மெய்யாய் தேவன் என் ஜெபத்தின் சத்தத்தை கேட்டார். 66வது சங்கீதம் 19வது வசனம். மெய்யாய் தேவன் எனக்கு செவி கொடுத்தார், என் ஜெபத்தின் சத்தத்தை கேட்டார். நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்து நம் அனைவரின் ஜெபங்களின் சத்தத்தை கேட்டு நமக்கு பதிலளிப்பார், நமக்கு ஏற்ற காலத்தில் உதவி செய்வார். ஜெபிக்கிறவர்கள் இயேசு என் ஜெபத்தை கேட்டு எனக்கு நிச்சயம் பதிலளிப்பார் என்று விசுவாசிக்க வேண்டும் என்று இயேசு விரும்புகிறார். மார்க்கு 9வது அதிகாரம் 17இலிருந்து 27 வசனங்கள் வரை. அப்பொழுது ஜனக்கூட்டத்தில் ஒருவன் அவரை நோக்கி, போதகரே, ஊமையான ஒரு ஆவி பிடித்த என் மகனை உம்மிடத்தில் கொண்டு வந்தேன். அது அவனை எங்கே பிடித்தாலும் அங்கே அவனை அலைக்கழிக்கிறது. அப்பொழுது அவன் நுரை தள்ளி பல்லை கடித்து சோர்ந்து போகிறான். அதை துரத்தி விடும்படி உம்முடைய சீஷரிடத்தில் கேட்டேன், அவர்களால் கூடாமற் போயிற்று என்றான். அவர் பிரதியுத்தரமாக, விசுவாசம் இல்லாத சந்ததியே, எதுவரைக்கும் நான் உங்களோடு இருப்பேன்? எதுவரைக்கும் உங்களிடத்தில் பொறுமையாயிருப்பேன்? அவனை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்றார். அவனை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். அவரை கண்டவுடனே அந்த ஆவி அவனை அலைக்கழித்தது. அவன் தரையிலே விழுந்து நுரை தள்ளி புரண்டான். அவர் அவனுடைய தகப்பனை நோக்கி, இது இவனுக்கு உண்டாகி எவ்வளவு காலமாயிற்று என்று கேட்டார். அதற்கு அவன், சிறு வயது முதற்கொண்டே உண்டாயிருக்கிறது. இவனை கொல்லும்படிக்கு அது அநேகந்தரம் தீயிலும் தண்ணீரிலும் தள்ளிற்று. நீர் ஏதாகிலும் செய்யக்கூடுமானால் எங்கள் மேல் மனதிரங்கி எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்றான். இயேசு அவனை நோக்கி, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்றார். உடனே பிள்ளையின் தகப்பன், விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, என் அவிசுவாசம் நீங்கும்படி உதவி செய்யும் என்று கண்ணீரோடே சத்தமிட்டு சொன்னான். அப்பொழுது ஜனங்கள் கூட்டமாய் ஓடி வருகிறதை இயேசு கண்டு அந்த அசுத்த ஆவியை நோக்கி, ஊமையும் செவிடுமான ஆவியே, இவனை விட்டு புறப்பட்டு போ, இனி இவனுக்குள் போகாதே என்று நான் உனக்கு கட்டளையிடுகிறேன் என்று அதை அதட்டினார். அப்பொழுது அது சத்தமிட்டு அவனை மிகவும் அலைக்கழித்து புறப்பட்டு போயிற்று. அவன் செத்துப்போனான் என்று அநேகர் சொல்லத்தக்கதாக செத்தவன் போல் கிடந்தான். இயேசு அவன் கையை பிடித்து அவனை தூக்கினார். உடனே அவன் எழுந்திருந்தான். இயேசு இவ்வுலகில் வாழ்ந்த காலத்தில் அவரிடத்தில் வந்த வியாதியஸ்தர்கள் அனைவரையும் அவர் சுகமாக்கினார். இன்றும் அவர் மேல் விசுவாசமாயிருக்கிற யாவரையும் அவர் சுகமாக்க வல்லமையுள்ள தேவனாயிருக்கிறார். அவரை விசுவாசிக்கிறவர்கள் அவரிடத்திலிருந்து பாவ மன்னிப்பை பெற்று சமாதானத்தை பெறுவார்கள். அவரை விசுவாசிக்கிறவன் தாகமடையான், பசியினால் வாடுவதில்லை. அவரை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். அவரை விசுவாசிக்கிறவன் நித்திய ஜீவனை பெற்று இயேசுவோடு நித்திய நித்திய காலமாய் வாழ்வான். இயேசுவின் உபதேசத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் இயேசுவை விசுவாசித்தால் அவருடைய மகிமையான செயல்களை காண்பீர்கள். ஜெபம். இயேசுவே, என் அவிசுவாசம் நீங்க உதவி செய்யும். என் வாழ்வை மாற்றும். என் ஜெபத்தை கேளும். என்னை கைவிடாமல் கடைசி வரை காத்துக்கொள்ளும். எல்லா துதியையும் கனத்தையும் மகிமையையும் உமக்கே செலுத்துகிறேன். ஆமென். Like, share, subscribe.